Hi friends, welcome to Sanjana Samayal. இன்றைக்கி பார்க்குறது மசாலா சிய்யம், செட்டிநாடு மசாலா சிய்யம். ஒரு டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் உளுந்து, ரெண்டையும் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு அரைக்கலாம். ஊற வட்டும். ரெண்டு மணி நேரம் ஊறியாச்சு. இந்த பாருங்க, பா மிக்சியில் அரைச்சிருவோம்.
மொத
மசாலா சிய்யம் பால் பணியாரம். இதுவே இந்த கொஞ்சோண்டு பால் பணியாரம் சுட்டுக்கலாம். வெள்ளை, அது கொஞ்சம் காரம், இது கொஞ்சம் வெள்ளை. இதுக்கு தனியாக எடுத்துக்கிறோம் கொஞ்சோண்டு. ஒன்றாவே அரைச்சாச்சு நல்லா. பாருங்க,
ஒரே மாவு தான், ஆனால் ரெண்டு டிஷ்.
ஒரே மாவு தான், ரெண்டு தகுனி. ஆமாம், காரம் மசாலா செய்ய கொஞ்சம், பால் பணியாரம் கொஞ்சம்.
கார பணியாரம், மசாலா செய்யும்.
இதை ரெண்டாக பகுந்துக்கிறோம். குழந்தைகளுக்கு சாயந்தரம் வந்த நேரத்தில் இதை செஞ்சு கொடுங்க, நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். மசாலா செய்யறதுக்கு வதக்கிக்கிடுவோம், தாளிச்சுக்கிடுவோம். அதே எண்ணெயில் சுட முடியாதுல்ல, மொதல் இனிப்பை தான் சுடணும்.
அதுக்கு சட்னி.
சட்னி, தேங்காய் சட்னி. பால் பணியாரத்துக்கு தேங்காய் பால். இந்த பாருங்க, ஏலக்காய், தேங்காய், தேங்காய் பா எடுத்து ரெண்டு ஏலக்காய் போட்டு அடித்து வச்சுக்கிறணும். இதை சுட்டு இதில் போட்டுற வேண்டியது. இப்போ கொஞ்சம் சீனி போட்டுக்கிறோம்.
இப்போ சொல்லு.
மசாலா செய்யறதுக்கு தேங்காய் சட்னி தாளிச்சுக்கிறோம்.
நாங்கள்
சட்னி தாளிக்கல கொஞ்சம் வெங்காயம் போட்டு தாளிங்க, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு மிளகா வத்த. இப்போ சட்னி தாளிச்சாச்சு. இப்போ இதே வடை சட்டியில் மசாலா செய்யறதுக்கு வதக்கிக்கலாம். இப்போ மசாலா செய்யறதுக்கு வதக்கிக்கலாம். இந்த கடலை பருப்பு, இப்போ வெங்காயம் பொடிசாக நறுக்கிக்கணும். வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை. குழந்தைகளுக்கு இன்னும் ஒரு பச்சை மிளகா போட்டால் போதும், உரைக்கும். கொஞ்சம் தேங்காய் பூ, அது கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மல்லித்தழை. இதெல்லாம் போட்டால் தான் மசாலா செய்யறதுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் ரெண்டு மிளகு சீரகம் தான் நுணுக்கி இருக்கும்ல அது. இதெல்லாம் போட்டால் தான் மசாலா செய்ய நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக.
இப்போ சிஎம் எண்ணெய் ஊற்றியாச்சு.
ஆமாம். இப்போ பால் பணியாரம் கொஞ்சம் சுட்டுக்குருமா, மசாலா செய்ய கொஞ்சம் ரெண்டு. என் கரண்டி ஆயிட்டு. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, இப்போ போட்டுடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். இது பால் பணியாரத்துக்கு. குட்டி குட்டியாக போடணும். குழந்தைகளுக்கு அப்புறம் பிரியமாக சாப்பிடுங்க.
ஏன் தொடச்சிவிடு நல்லா. தண்ணி அதில் வடிஞ்சுன்னு வராது.
ஆமாம்.
அது ஊற்றினதை போய் உடச்சிக்கிட்டு இருக்க.
ஏன் எடுத்து தட்டில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் ஆறுனோட்டி அதில் போடுங்க. கொஞ்சம் எண்ணெய் வடியவும் சூப்பராக இருக்கும்.
பால் பணியாரம்.
பால் பணியாரம் குழந்தைகளுக்கு இந்த மாதிரி ஸ்கூல் விட்டு வந்தோன்னே ரொம்ப வேலை இல்லை.
நெய்யை எண்ணெயை வடிச்சிட்டு போடணும். ம்
இப்போ பால் பணியாரம் ரெடியாச்சு. தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதில் போட்டு விட்டுடலாம். இப்போ ஊறுனுச்சுன்னா அப்படியே கிண்ணம் போட்டு எடுத்து சாப்பிட்லாம் குழந்தைகளுக்கு. இப்போ ஊறிட்டு மசாலா செய்ய செஞ்சிருவோம். வதக்கி வச்சுருக்கோம்ல தேங்காய் பூ, மிளகு, சீரகம் எல்லாத்தையும் இதில் கலந்துக்கலாம். வாங்க போட்டுக்கலாம்.
நல்லா புசு புசுன்னு வருது.
யாராவது உங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தாங்கன்னா ஒரு டம்ளர் அரை பச்சரிசி, ஒரு டம்ளர் உளுந்து போட்டு டக்குன்னு அரை மணி நேரத்தில் ஊறலாம். ஊறிட்டு அதை மிக்சியில் அரைச்சி விருந்தாடி வந்தாங்கன்னா, பொண்ணு மாப்பிள்ளை வந்தாங்கன்னா விருந்துக்கெல்லாம் அதை வைங்க, சூப்பராக இருக்கும். ரெண்டுமே செஞ்சிடலாம். கொஞ்சோண்டு போட்டால் போதும், நிறையா வருது பாருங்க. இதுக்கு தேங்காய் சட்னி, கார சட்னின்னா நல்லாயிருக்கும். எது பிடிக்குதோ அந்த சட்னி வச்சு சாப்பிட்லாம். இதுதான் மசாலா சியம், செட்டிநாடு ஸ்பெஷல். இப்போ வெந்துருச்சு, எடுத்துடலாம்.
மசாலா சிஎம் ரெடி.
மசாலா சியம் ரெடி ஆயிடுச்சு. வீட்டிலே குழந்தைகளுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க, இது ஒன்றும் பெரிய வேலை இல்லை.
இப்போ ஸ்கூலில் ஆரம்பிச்சிருச்சு.
ஆரம்பித்து சாயந்தரம் வந்தோன்னே குழந்தைகளுக்கு ஈவினிங்கு சாயந்தரம் வந்தோன்னே செஞ்சு கொடுங்க. உங்களுக்கெல்லாம் ரெண்டு பேரும் இருந்தால் அரை டம்ளர் உளுந்து அரை டம்ளர் பச்சரிசின்னா போதும். மிக்சியில் அரைச்சாலே போதும், கிரைண்டர்லாம் தேவையில்லை.
இது பால் பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இது மசாலா செய்ய ரெடி ஆயிடுச்சு. ஒன்லி மசாலா செய்யறதுக்கு தேங்காய் சட்னியும் கார சட்னியும், வேறு ஒன்றும் வேலையில்லை. ஒரு டம்ளர் பச்சரிசி ஒரு டம்ளர் உளுந்து போட்டு ரெண்டையும் மிக்சியில் அரைச்சிட்டு இது மாதிரி செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுங்க. புளிக்கெல்லாம் வைக்க வேணாம், உடனே சுட்டுறலாம். உளுந்தையும் பச்சரிசி ஊற வச்சு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு உடனே இதை போட்டு எண்ணெயில் போட்டு சுட்டுறலாம். சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வரும்போது பிள்ளைகளுக்கு கொடுங்க, டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து வெங்காயம் தக்காளி பச்சை சட்னி, மிளகா வத்த வெள்ளைப்பூடு புளி மூணும் போட்டு அரைச்சிட்டு தாளிக்க வேண்டியதுதான். அதுக்கு இந்த சட்னி இந்த மசாலா செய்யறதுக்கு இந்த சட்னியாக சூட்டாக இருக்கும், நல்லா இருக்குது. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். பாய், இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.